இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். ரோமர் 8ஆம் அதிகாரம் 26வது வசனம். அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். நம்முடைய பலவீனங்களில் நாம் ஜெபிக்க முடியாமல் இருக்கின்றோம். வாழ்க்கையில் ஒரு காரியத்தை செய்வதற்கு தயங்கி கொண்டிருக்கலாம். இதை செய்தால் என்ன நடக்கும் என்பதை நம்மால் நிதானிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் ஆவியானவரின் துணையை கேட்போம். நம்முடைய பலவீனங்களில் அவருடைய பலன் பூரணமாய் விளங்கும். நம் கண்களுக்கு முன்பாக தெரிந்த காரியங்கள் சில மாத்திரமே, ஆனால் தெரியாத பல காரியங்கள் நம்முடைய அறிவுக்கு எட்டாமலே போயிருக்கலாம். ஆவியானவர் அப்படிப்பட்டவர் அல்ல. நாம் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமாக நமக்குள் கிரியை செய்ய வல்லவராகவே இருக்கின்றார். அவரே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கின்றார். ஆவியானவரோடு அவர் தந்த அக்கினி பாஷையிலே ஜெபிக்கும் போது அவர் தாமே நம்முடைய பலவீனங்கள் நிச்சயமாக உதவி செய்கின்றார். அவர் சத்தியத்தின் வழியில் நடத்துவார். அவர் நம்மை காக்கின்றவராக, உணர்த்துகின்றவராக, நம்மளை வழி நடத்துகிறவராக, நாம் தீர்மானங்களை எடுக்கும்படியாக நமக்கு உதவி செய்கின்றவராகவே இருக்கின்றார். எனவே அவரை சார்ந்து கொள்வோம். அவரோடு சேர்ந்து எல்லாவற்றையும் செய்வோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்களுடைய பலவீனங்களில் நீரே எங்களுக்கு உதவி செய்கின்றீர். நாங்கள் வேண்டிக் கொள்ள வேண்டியதென்று என்னவென்று அறியாதிருக்கும் போது நீங்களே வாக்கு கடங்காத பெருமூச்சுக்களோடு எங்களுக்காய் உதவி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.